அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி புரட்டாசி மாதம் முதல் தேதி செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைக்கி pournami திதியும் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அதிசக்தி வாய்ந்த நாளாகவே இந்த நாளானது இருக்குதுங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் வழிபாட்டு முறைகள் குறித்தும் ஏற்கனவே நம்ம சேனலில் மொத்தம் 3 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். புரட்டாசி 1ங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால அந்த நாளில் சொல்ல வேண்டிய பெருமாளுடைய திருநாமம் குறித்தும் ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு குறைந்தது ஒரு 3 முறையாவது அந்த நாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ இதோ இந்த வீடியோ முடியும் இல்லையா, அதில் வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் நிச்சயமாக நான் உங்களுக்காக கொடுக்குறேன். கிளிக் பண்ணி பார்த்து அது என்னென்ன பரிகார முறைகள்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது செய்வதற்கு உங்களுக்கு சுலபமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை செஞ்சு பலனடையுங்க. நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் எனேபிள் ஆகி கிட்டத்தட்ட ஓராண்டு முடிஞ்சிடுச்சுங்க. இன்னும் நான் உங்களுக்காக ஸ்பெஷலான வீடியோக்கள் எதுவுமே அதில் போடலை. இனி அதில் வீடியோக்கள் வரும். இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படிங்கும்போது எந்த ஸ்லாட் உங்களுக்கு ஓகேவோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை பற்றின இன்ட்ரோ வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், பார்த்து தெளிவான விளக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையாக இருக்குது இல்லையா, அந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய அத்தனை விதமான பரிகாரங்களையும் நம்ம செவ்வாய்க்கிழமை நாளில் தான் செய்வோம். ஏன்னா அங்காரகன் நம்முடைய கடன் பிரச்சனையை முற்றிலுமாக நீக்குவார் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் நம்ம பரிகாரம் செஞ்சு பலன் அடைஞ்சிட்டு வரோம். மேலும் இன்னைக்கு pournami திதி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இது புரட்டாசி 1 இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு குறித்து நம்ம சேனல்ல நிறைய சொல்லியாச்சு. இது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுபடை வீடுகள்லேயே தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு இடம், அதாவது கடல் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் போயிட்டு வந்தவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவத்தை எல்லாம் நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமை இல்லை. ஏன்னா உங்களுக்கே நிறைய மிராக்கல்ஸ் முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாங்க. தன்னுடைய கையில் ஒன்றுமே இல்லை, இனி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, இனி உயிரை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கூட திருச்செந்தூர் ஒரே ஒரு முறை போயிட்டு வந்தாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு புத்தம் புது பொலிவுடன் மாறுறத நிறைய பேர் தங்களுடைய அனுபவத்தில் உணர்ந்துட்டே தான் இருக்காங்க.
நீங்களும் ஒரு முறை போகக்கூடிய வாய்ப்பு கிடச்சிச்சின்னா போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு உண்டான நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்படி நீர்நிலை இருக்கக்கூடிய இடம், அதாவது கடல் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான். இன்றைக்கி வந்து pournami நாள். இந்த பௌர்ணமிக்கும் நீருக்கும் நிறைய வந்து தொடர்பு உண்டு. pournami நாளில் இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி அதிக அளவில் இருக்கும். மேலும் ஈர்ப்பு சக்தி அப்படிங்கிறதும் அதிக அளவில் இருக்கும். அதனால தான் கடல் அலைகள் கூட அன்னைக்கு மேலெழும்பி காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால தான் pournami நாளில் கட்டாயம் வந்து நீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து நான் சொல்லிடுவேன். அதுவும் நான் காலையில் ஏற்கனவே வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதையும் கூட நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பலனடைங்க. எந்த அளவுக்கு pournami திதி அப்படிங்கிறது திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு உகந்த நாளாக கருதப்படுதோ அதே போல் திருச்செந்தூர் செல்வதற்கான ஒரு உகந்த நாளாகவும் கருதப்படுது. யார் ஒருத்தங்க திருச்செந்தூரில் pournami இரவு முழுவதும் தங்கி இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை அற்புதமான பல மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறது ஒரு மாறாத உண்மையாகவே இருந்து வருது. ஏன்னா pournami திதி அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கு, அந்த சந்திரனையே தலையில சூடி இருக்கிற சிவபெருமான் வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாகவே கருதப்பட்டு வருது. இப்போ இந்த நேரத்தில் இந்த நாளில் நம்மளால் எல்லாராலையும் திருச்செந்தூர் போயிட்டு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது கொஞ்சம் முடியாத ஒரு காரியம்தான். ஏன்னா அது வந்து முருகப்பெருமான் வந்து விருப்பப்படணும், இவங்க இந்த நாளில் இங்கே வரணும் அப்படின்னு யாரை விரும்புகிறாங்களோ அவங்கள தான் அந்த நாளில் வந்து வர வைப்பார். அதுக்காக வந்து நம்ம காத்திருப்போம். ஆனால் இந்த நாளுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கணும் இல்லையா? ஏன்னா செவ்வாய்க்கிழமையே வந்திருக்குது. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த கிழமை. அப்போ இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த pournami, இந்த திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அது எல்லாமே நமக்கு இருந்த இடத்துலேருந்தே கிடைக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் இன்னைக்கு 9 முறை சொல்லுங்கள், இல்லைன்னா 6 முறை சொல்லுங்கள், 27 முறை சொல்லுங்கள், 108 முறை சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை முறை சொல்வதற்கு விருப்பமாக இருக்குதோ, வசதிப்படுதோ, வாய்ப்பு கிடைக்குதோ அத்தனை முறை வந்து சொல்லுங்க. நீங்கள் திருச்செந்தூர் போய் நேரில் நின்று முருகப்பெருமானிடம் என்ன கோரிக்கையை வைப்பீர்களோ அதை இங்கே முன்னிலைப்படுத்தி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அங்கிருந்தே உங்களை வந்து அருள்பாலிப்பார். நிச்சயமாக இந்த pournami நாள்லேயே உங்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கு 1000% வாய்ப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, இது பூஜை முறை சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். இன்றைக்கி ஒரு வேளை மாத விளக்காக இருந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர்கிட்டயோ குழந்தைங்கக்கிட்டேயோ சொல்லி இதை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை வீட்டில் வந்துட்டு அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படிங்கிறவங்களும் வந்துட்டு இந்த மந்திரத்தை இன்னைக்கு பிரயோகிக்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. மற்றவங்களாம் தாராளமாக வந்து சொல்லலாம். இப்போ எந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 8 மணிக்கு மேலே நல்லா வந்து நிலவொளி பிரகாசமாக வானத்தில் வந்து தன்னுடைய நேர்மறை ஆற்றல்களை பூமிக்கு வாரி வழங்கிட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் 8 மணி வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். மாலை 6 மணிக்கு மேலேயே வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானை நினச்சி ஒரு தீபம் வந்து ஏற்றி வைங்க. அந்த தீபமானது வெற்றிலை தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லைன்னா ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா இப்போ நிறைய வீடுகளில் அந்த ஓம் வடிவ விளக்கு இருக்குது. அந்த விளக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்துட்டு இன்றைக்கி ஏற்றி வரலாம். முருகப்பெருமானுடைய படத்தை நீங்கள் தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு ஏதேனும் ஒரு வாசனை மலர்கள் வந்து சூட்டுங்க. இன்றைக்கி pournamiயாக இருக்கிறதுனால கட்டாயம் ஏதாவது ஒரு இனிப்பு நிவேதன பொருள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி ஒரே கல்ல பல மாங்காய்னு சொல்லலாம். சந்திர பகவானுக்கு உரிய நாள், சிவபெருமானுக்கு உரிய நாள், அம்பிகைக்கு உரிய நாள், செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள், முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய நாள், சத்தியநாராயண பூஜை செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள், லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்ய ஏற்ற ஒரு நாள், பெருமாளுக்கு ஏற்ற ஒரு நாள். பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாள்னாவே அது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய நாள் தான். இப்போ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இனிப்பு பண்டம் அப்படிங்கிறது மிக மிக பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சர்க்கரை பொங்கலோ, கேசரியோ, பால் பாயாசமோ, பாசிப்பருப்பு பாயாசமோ இது போல் ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நீங்கள் இன்றைக்கி செஞ்சு வீட்டில் வந்து தீபம் ஏற்றுங்க. இப்போ ஒரு விரிப்பை விரித்து வச்சு அது மேலே உட்காந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு நீங்கள் எண்ணிக்கைக்காக கட்டாயம் வந்து துவரம்பருப்பை பயன்படுத்துங்க. ஏன்னா துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த தானியம். செவ்வாய் பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனால் நம்ம துவரம்பருப்பையே வந்து எடுத்துக்கலாம். ஒரு 27 எண்ணிக்கையிலையோ 108 எண்ணிக்கையிலையோ எத்தனை முறை உங்களுக்கு இந்த மந்திரம் சொல்ல விருப்பமோ அத்தனை துவரம்பருப்பு வந்து எண்ணிக்கைக்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதோ இந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இது திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரம் அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இதுதாங்க அந்த மந்திரம். நிறைய மந்திரங்கள் வந்து இருக்குது. குறிப்பாக இந்த மந்திரத்தை ஏன் இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து முருகப்பெருமானுடைய பெயரும் இருக்கும், அவருடைய அப்பாவான சிவபெருமான் அதாவது மகேஸ்வரருடைய பெயரும் வந்து இருக்கும். அதனால் இந்த pournami நாளில் thiruchendur முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அத்தனை தெய்வங்களுடைய நற்பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லும் போதும் ஒவ்வொரு துவரம் பருப்பாக நீங்கள் ஒரு சின்ன தட்டுலேயோ துணியிலையோ வந்துட்டு வச்சுடுங்க. இப்போ உங்களுடைய சங்கல்பத்தை முன்வைங்க. உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும்னா நிறைய பணம் வேணும் இல்லையா? அதனால நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், திருமணம் நல்ல இடத்துல அமையணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழணும், நீண்ட நாட்களாக எங்களுக்கு குழந்தை இல்லை, நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கொடுங்க, உங்களை போலவே ஒரு அழகான குழந்தை வந்து எங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் வந்துட்டு நீங்கள் இன்றைக்கி முன் வச்சு வேண்டுறது அற்புதமான பலனை கொடுக்கும். நிறைவாக கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டிட்டு அங்கே வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கலாம். இப்போ அர்ச்சனை செய்வதற்காக அந்த பயன்படுத்தணும் பார்த்தீங்களா துவரம்பருப்பு, இதை வந்து அவசியமாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வரக்கூடிய பசுமாட்டிற்கோ எறும்புக்கோ புறாக்களுக்கோ கட்டாயம் வந்து நீங்கள் தானமாக தான் கொடுக்கணும். இதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்த வேண்டாம். அதுவும் இன்றைக்கே வந்து பண்ணிவிடுங்க. இன்றைக்கி எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இரவு 12 மணிக்குள்ளே வந்து பண்ணிடணும். ஏன்னா அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிடும் இல்லையா? pournami திதி இருக்கும், ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து முடிஞ்சிடும். செவ்வாய்க்கிழமை இந்த போல துவரம் பருப்பை நம்ம தானம் கொடுத்தோம் அப்படின்னாவே நம்முடைய கோரிக்கையானது 90% வந்து நிறைவேறிடும். அதன் பிறகு தான் இப்போ மற்றதெல்லாம் நம்ம செய்யறது, சரிங்களா? அதனால் அவசியம் வந்து இன்றிரவு தூங்கிறதுக்குள்ளேயே இந்த துவரம் பருப்பை ஏதாவது ஒரு வகையில் நான் சொன்ன மாதிரி தானமாக பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.